பொதுவாக இந்த சினிமா நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆடம்பரமாக தான் வாழுவாங்க. அதிநவீன கார்கள், அதிநவீன பிளாட்கள், வீடுகள் இதை வந்து தொடர்ந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம thalapathy vijayக்கும் காருக்குமான பஞ்சாயத்தை சில வருடங்களாகவே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவர் வந்து அந்த ரோல்ஸ் ராய் காருக்கு வந்து டேக்ஸ் கட்டல அப்படிங்கிற மாதிரியான பஞ்சாயத்தையும் அதற்கு vijay தரப்பு சொன்ன பதிலடியையும் சில பல வருடங்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் vijay அவர்கள் ஆரம்பத்திலிருந்து என்னென்ன கார்களை வாங்கினார், அவருடைய விருப்பமான கார்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதாவது தொண்ணூறு ஆரம்ப காலகட்டத்தில் தான் அவர் வந்து ஹீரோவாக சினிமாவுக்கு அறிமுகமானார். ஆனாலும் கூட அவருடைய தந்தை ஒரு மிகப்பெரிய ஆக்ஷன் இயக்குனர். ஸோ அப்போவே பார்த்தீங்கன்னா vijay அவர்கள் டாடா எஸ்டேட் கார் அப்படிங்கிற காரை வந்து மூணு லட்சத்துக்கு வாங்கினாராம். அன்னைய தேதிக்கு டாடா நிறுவனத்தோட இந்த கார் ரொம்பவே பிரபலம். அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் ஹிட்டு கொடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே டாடா கம்பெனியோட ப்ரீமியம் காரை வந்து வாங்கியிருக்காரு. எவ்வளவுக்கு அப்படின்னா அஞ்சு லட்சத்துக்கு வாங்கியிருக்காரு. ஸோ அந்த காரில் தான் தன்னுடைய கல்லூரி நண்பர்கள், பள்ளி தோழர்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு ஜாலியாக ட்ரிப் அடிப்பாராம். ஸோ அந்த காருக்கு அப்புறம் மீண்டும் வளர்ந்ததுக்கப்புறம் அதே டாடா கம்பெனியை அவர் விட்டு கொடுக்கவே இல்லை. அதே டாடா கம்பெனியோட சியரா காரையும் வாங்கி அப்போவே வேற லெவலில் தெறிக்க விட்டார். அதுக்கப்புறம் சினிமாவில் வேற லெவலில் மாஸ் ஹீரோ ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஐந்து சொகுசு கார்களை வந்து வச்சுருந்தாராம். அதில் பார்த்தீங்கன்னா என்னதான் கார்கள் இருந்தாலும் திடீர்னு சைக்கிளில் வந்து ஆச்சரியம் கொடுப்பாராம். ஆனாலும் கூட காரோடைய அந்த ஆசை போதை vijayக்கு தீரவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நாற்பத்தி அஞ்சு லட்சம் மதிப்பிலான அந்த மினி கூப்பர் காரை வந்து பார்த்திங்கன்னா vijay அவர்கள் அடிக்கடி வந்து யூஸ் பண்ணுவாராம். அதாவது தன்னுடைய வீடு இருக்கிற அந்த நீலாங்கரை பகுதிகளில் vijay அவர்கள் தனியாக போகணும் அப்படின்னாவே அந்த காரை தான் எடுத்துக்கிட்டு சுற்றுவாராம். அடுத்ததாக பிஎம்டபிள்யூ எக்ஸ் சிக்ஸ் அப்படிங்கிற அந்த மாடல் காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா அன்னைய தேதிக்கு எழுபது லட்சத்துலேருந்து எண்பத்தி ரெண்டு லட்சம் வரைக்கும் ஷோரூமில் விலை இருக்குது. ஸோ இந்த காரை தன்னுடைய மனைவி சங்கீதாக்காக தான் vijay அவர்கள் வாங்கினாராம். பட் பெரும்பாலும் vijay அவர்கள் இந்த காரை வந்து யூஸ் பண்ணுறதில்ல அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆடி ஏ எயிட் அப்படிங்கிற மாடல், அதாவது ஒன்றரை கோடி மதிப்பிலான இந்த காரை vijay அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி தான் வாங்கினாராம். இன்னும் சொல்லப்போனால் இதே மாடல் காரை தான் நம்ம விராட் கோலி, மகேந்திர சிங் தோனி எல்லாருமே வச்சுருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம thalapathyக்கு எப்பவுமே பிடிச்ச ஃபேவரட்டான கார் அப்படின்னா டொயோட்டா இனோவா தான். ஏன்னா அவருக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிறது இந்த காரு தான் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இனோவா கம்பெனியும் அவருக்கு ரொம்ப பிடிச்ச கம்பெனியாக. இப்போ லேட்டஸ்ட்டாக அவர் எந்த ஒரு அரசியல் விழாக்களில் கலந்துக்கிறதா இருந்தாலும் சரி, அல்லது அவருடைய அரசியல் பிரவேசத்துக்கு அப்புறம் இந்த காரில் தான் ரொம்ப ஃபார்மலாக எந்த விழாவுக்கு போனாலும் வந்திருக்காராம். இந்த காரோட விலை நாற்பது லட்சம். எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு கார் இருக்குது, அது நமக்கே தெரிஞ்சதுதான், இந்த ரோல்ஸ் ராய் கோஸ்ட் அப்படிங்கிற காரு. கிட்டத்தட்ட ஒன்பது கோடி மதிப்பில் இருக்க அந்த காரை vijay ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினார். ரோல்ஸ் ராய்ஸ் இது கோஸ்ட் வேரியண்ட் அப்படின்னு சொல்லப்படுற டாப் கிளாஸ் மாடல். இதை எல்லாரும் ஈஸியாக வாங்கிட முடியாது. ஆனாலும் கூட vijay அவர்கள் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு அந்த காரை வாங்கினார். அது மட்டும் கிடையாது, இப்போ ஒரு அதிர்ச்சியான தகவல் என்னென்னா அந்த காரையே விற்கிறாராம். எதனால் அப்படின்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் ஒரு அறுபது லட்சம் மதிப்பிலான பென்ஸும் அவர்கிட்ட இருக்குது. ஸோ இதுதான் vijay அவர்கள் ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் வச்சுக்கிற கார்களோட அந்த எண்ணிக்கை, கார்களோட விவரங்கள். ஸோ vijay அவர்களோட அந்த டொயோட்டோ இனோவாங்கிற அந்த பிடித்த காரை பற்றியும், அரசியல் பிரவேசத்துக்கு அவர் யூஸ் பண்ணுற காராகட்டும், இப்போ நான் சொன்ன மாதிரி ரோல்ஸ் ராய் காராகட்டும் ரொம்பவே பிரபலமாக இருக்குது. ஸோ விஜயோட கார் லிஸ்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவருடைய ஆரம்ப காலத்து டாடா கம்பெனியோட அந்த ஆசை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.